ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான 2025 ஆங்கில வருட ராசி கட்டத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போது மேசம் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு, குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், சந்திரன் சாரம். மேசத்திற்கு நான்காம் இடத்திலே செவ்வாய், அதாவது கடகத்தில் செவ்வாய், செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பூசம், சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே கேது, கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே புதன், புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே லக்கினம் சூரியன், லக்கினமும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்திலே சந்திரன், சந்திரன் என்ற நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்றிருக்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே ராகு, ராகு நின்ற நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரகநிலை. இந்த 2025 வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி, அதாவது 26/4/2025 அன்று ராகு மீனத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். கேது கன்னியிலிருந்து செம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அது நீங்கள் இப்போ பார்க்குற இந்த 2025ஆம் வருடத்திலே குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது 11/5/2025 அன்று, அதாவது 11 மே 2025 குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இது அதற்கான கட்டம். மேசம் ராசிக்கான 2025 ஆங்கில வருட பலன்கள், அதாவது கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே இந்த 2025ஆம் வருடத்திலே இரண்டு கிரகங்கள் பெயர்ச்சியாகின்றன. அதாவது முதலிலே ராகு மீனம் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதுக்கப்புறம் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான கன்னியிலிருந்து சிம்மத்திற்கு, 5ஆம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி 26/4, அதாவது 26 ஏப்ரல் 2025 அன்று நடைபெறுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இது என்று நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11/5/2025, அதாவது 11 மே 2025 அன்று உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷபத்திலிருந்து 3ஆம் இடமான மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இந்த குரு பெயர்ச்சியும் அந்த தேதிக்கு பிறகு பலன்களை மாற்றி தரும். அது என்னங்கிறத நாம் அந்தந்த பாவகங்கள் வரும்போது பார்ப்போம். இந்த அதாவது கோச்சார கிரக நிலைகளின் அடிப்படையிலே இந்த 2025 இந்த பெயர்ச்சிகள் மட்டும் பலன்களை மாற்றி தரும். அதே போல ஒவ்வொரு கிரகங்களும் இந்த ஒரு வருடத்துக்குள்ளே சூரியன் 12 ராசிகளுக்கும் பயிற்சி ஆவார். சந்திரன் ஒவ்வொரு மாதமும் 12 ராசிக்கு பயிற்சி ஆவார். அப்புறம் செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் உங்களுக்கு மாதம் ஒரு முறை 45 நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகும். இது மட்டுமல்ல, இந்த சனி பகவான் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறையும், குரு வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு கேதுக்கள் 1.5 வருடங்களுக்கு ஒரு முறையும் பயிற்சியாகும். அப்போ இந்த பலன்கள் மாறிக்கொண்டே இருக்கும் அந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே. நான் இன்றைக்கு பலன் சொல்லும் அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜனனகால ஜாதகம்னு ஒன்று எடுப்பாங்க இல்லையா ஒவ்வொருத்தரும் பிறக்கும்போது, அது மாதிரி இந்த 2025 வருடம் பிறக்கும்போது உள்ள கிரக கோச்சார நிலவரத்தின் அடிப்படையிலே சொல்ல போகின்ற பலன்கள், அதில் இந்த பெயர்ச்சிகளினுடைய பலன்களும் வரும். இப்போது நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி ஆனவுடன் அதன் பலன்கள் கிடைக்கப்பெறாது. இந்த குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியானாலும் அந்த குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்குள் புகுந்ததிலிருந்து 2 மாதங்கள், அதாவது 60 நாட்கள் கழித்து அதனுடைய பலன்கள் கிடைக்கப்பெறும். இதே ராகு கேது பெயர்ச்சி அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுக்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு புகுந்ததிலிருந்து 3 மாதங்கள், அதாவது 90 நாட்களுக்கு பிறகுதான் பலன்கள் கொடுக்கப்பெறும். அதாவது நம்ம இப்போ கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2, 4 மற்றும் 7, 8, 9, 10, 11 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இதில் 11ஆம் பாவகம் மிகவும் வலுவாக இயங்குகிறது. இப்போ உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவகம் என்பது தனம், வாக்கு, குடும்ப நிலை, செல்வாக்கு நிலை, இதை பற்றி நம்ம அதனுடைய பாவகத்தை வைத்து அறியலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான், அவர் 11 மே 2025 வரைக்கும் உங்களுக்கு அந்த ரிஷப ராசியில் இருப்பார். அது வரைக்கும் உங்களுக்கு நல்ல யோக காலம்னு சொல்லலாம். தனவரவுக்கு குறைவு இருக்காது, கல்வியில் குறைவு இருக்காது. மேலும் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். விசேஷ காரியங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். திருமண தாமதம் ஏற்பட்டவர்களுக்கு இந்த மே மாதத்திற்குள் திருமணம் முடிவாகி திருமணம் நடைபெறும். அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கே திருமண தாமதம் ஏற்பட்டு கொண்டிருந்தது அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தை இந்த இரண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். மேலும் வாக்கு என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா வாக்கிலே கவனமும் இருக்கணும், இனிமையும் இருக்கும். ஆனால் அதே நேரத்திலே உங்களுக்கு இந்த வாக்கு நீங்கள் கொடுக்கறத நிறைவேற்றக்கூடிய அவசியமும் கட்டாயமும் ஏற்படுத்திவிடும். அப்போ இந்த இரண்டாம் பாவகத்திலே குடும்ப சூழ்நிலையிலே ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்து வந்திருந்தால் இந்த காலகட்டத்திலே அந்த பிரச்சனைகள் சண்டைகள் சரியாகக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்தபடியாக பார்க்கும்பொழுது இந்த மே மாதத்திற்கு பிறகு, அதாவது 11 மேக்கு பிறகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறார் குரு பகவான். அப்போது குரு மூன்றாம் இடத்திற்கு போகும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தரப்போகிறார். அதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளை அதுக்கப்புறம் நீங்கள் நடத்தீங்கன்னா அந்த சுப நிகழ்ச்சியை நடத்தி வைக்கிறேன்னு நீங்கள் ஒத்துக்கிட்டனாலும் அது உங்கள் மேலே பழிவிழும், பிரச்சனை வரும். அந்த சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுனால வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்களே ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். தேவையில்லாத விஷயங்களிலே நீங்கள் தலையிட்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், அதனால் விரயம்னாலும் சொல்ல முடியாத அளவுக்கு விரயமும் ஏற்படும். இப்போது இந்த மேற்குள்ளாக நீங்கள் வரக்கூடிய வருமானங்களை சேமித்து வைப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த மிதுனத்துக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா, தலைக்கு மேலே வெள்ளம் போன மாதிரி உங்களுக்கு அந்த பண கஷ்டம் அந்த அளவுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். மேலும் எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் போய் தலையிடக்கூடாது. எதில் நீங்கள் போய் மூக்க நுழைக்கிற மாதிரி எதில் நுழைஞ்சாலுமே உங்களுக்கு பிரச்சனைகள், அதன் மூலம் விரய செலவுகள், தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டைகள், இது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்துவார். அந்த 2025 மேலிருந்து அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்களை ஏற்படுத்தி தருவார்.
அதனால் அப்போ கவனமாக இருக்கணும். இந்த மே 11க்குள்ளே 2025க்குள்ளாக ஏதாவது விசேஷ காரியங்கள் நடத்தணும், இல்லை குழந்தைகளுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதன் பிறகு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் உங்களுக்கு இயங்குது. இந்த நான்காம் பாவகம் கடகம். கடகத்தினுடைய சந்திரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல நிற்கிறார். இந்த 10ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சந்திரன் சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறார். உத்ராடம் நட்சத்திரத்திலே சூரியன் சாரம் வாங்கி நிற்கிறார். அப்போது சூரியன் உங்கள் ராசிக்கு 5 கூடையவன், உங்கள் ராசிக்கு 8லே 9லே பாக்கியஸ்தானத்திலே நிற்கிறார். அப்போது இந்த நான்காம் பாவகத்திலே நீச்ச செவ்வாயும் நிற்பது. அந்த நீச்ச செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூசம் நட்சத்திரம், சனி சாரமும் வாங்கியிருக்கிறது. சனி உங்கள் ராசிக்கு 11லே நல்ல யோக அமைப்பிலே இருப்பதினாலே அந்த சார பலன்கள் நன்றாக இருக்கும். அப்போ இந்த சுகஸ்தானத்திலே செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வீடு, மனை, சொத்து இது மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல யோக பலனை தரும். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டலாம். ஒரு இடம் வாங்கணும், மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. மேலும் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையும். மருந்து வகைகளுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்து கொண்டு இருந்திருந்தால் அது எல்லாமே இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி வாகனங்கள், அதனால் இது வரைக்கும் செலவு இருந்தது, பழுது வந்து அதனால் நிறைய செலவுகள் இருந்தவர்களுக்கு அந்த செலவுகள் இனி இருக்காது, மாறும். புது வாகனங்களை மாற்றக்கூடிய எண்ணம் ஏற்பட்டு பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்கன்னா அந்த வியாபாரம் தொழிலிலும் உங்களுக்கு சற்று முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். வியாபாரத்திற்கு நல்ல யோக பலனை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த நான்காம் பாவகத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம், களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 7 கூடையவன், அதாவது துலாத்திக்குடைய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனியுடன் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சனியுடன் இணைவு பெற்று நிற்கிறதுனாலே இந்த சுக்கிரனுடைய அமைப்பு அதாவது களத்திரத்தினுடன் பிரச்சனைகள், களத்திரத்தினுடன் சண்டைகள் ஏற்படும். அது மட்டுமல்ல, கூட்டு தொழிலிலே கூட்டு வியாபாரம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. உங்களுக்கு அதிலே பிரிவினைகள், பிரச்சனை ஏற்படும். அப்போ இந்த காலகட்டத்திலே இன்றைய தேதிப்படியான கிரக நகர்வுகள் இது மாறிக்கொண்டே இருக்கும். இந்த ஒரு வருடத்திற்குள் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் முக்கியமான அமைப்புகள் அப்படின்னு பார்த்தா குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் நிறைய மாற்றங்களை தரும். அதுபடியே பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 7 கூடைய அமைப்பு கொஞ்சம் சிக்கலை தரக்கூடியதாக காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 8, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான விருச்சகத்திலே புதன். அந்த விருச்சிக புதன், மேலும் விருச்சிகத்தின் அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு சுகஸ்தானமான 4ஆம் இடத்திலே சனி சாரம் வாங்கி நிற்கிறது. அப்போது உங்களுக்கு இந்த 8இலே இந்த அமைப்பு இருக்கிறதுனாலையும் அந்த 8 கூடையவன் நீச்சமாகி இருப்பதினாலேயும் இந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள், அதாவது பயணத்தின் போது சிறு சிறு தடைகள், சிறு சிறு சிராய்ப்புகள், விபத்துகள், மேலும் கோர்ட்டிலே இருக்கக்கூடிய வம்பு வழக்கு பிரச்சனைகள், அது அனைத்தையுமே தீர்க்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே மாறும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தேவையில்லாமல் உங்களுக்கு எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளும் மாறும். பிரயாணத்தின் போது இருந்த தடைகள், தடங்கல்கள் இதெல்லாமே மாறிவிடும். இந்த 8ற்கு பிறகு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவகம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் பாவகத்திலே சூரியன், லக்னம் ஆகிய இரண்டும் உள்ளது தனுசுலே. அந்த தனுசு ராசிக்குடைய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2இலே இருக்கக்கூடிய அந்த மே 11 வரைக்கும் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அதாவது குருவினால் உபதேசம் பெறுவீர்கள். குருவை சார்ந்த சேவைகள் மற்றும் முக்கிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை செல்வது, அதாவது நிறைய கோவில்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகளை காட்டுகிறது. அப்போது தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், தந்தை வழி வர வேண்டிய பண வரவு ஏதாவது தடை தாமதப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கப்பெறும். சொத்துக்கள் உங்கள் பெயரிலே மாறுவதற்கான அமைப்புகள் அனைத்துமே ஏற்படுத்தி தரும். மேலும் 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய தொழில் கர்மஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த 10 கூடையவன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நின்று அவர் குருவின் சாரம் வாங்குகிறார். அந்த குருவின் சாரம் அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்திலே நிற்பது. உங்களுக்கு 10 குடையவன் 11, அதாவது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம், இது மாதிரியான அமைப்பிலே நிற்கிறதுனாலையும் உங்களுக்கு தொழிலிலே நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலிலே எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. தொழில் நல்லபடியாக நடக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்திலே நல்ல ஒரு அமைப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி மற்றும் அதிகாரம் மிக்க பதவிகள் கிடைக்கப்பெறும். ப்ரொமோஷன் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான அமைப்புகள் அனைத்தும் இந்த வருடத்திலே உங்களுக்கு நடைபெறும். இது மட்டுமல்லாமல் இதன் பிறகு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம் மிகவும் வலுவாக இயங்குகிறது.
நான் சொன்ன மாதிரி 26/4 ஏப்ரல் 2025க்கு பிறகு ராகு பகவான் மீனத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ராகு பகவான் 11இல் வந்து நிற்பது உங்களுக்கு மேலும் வலுச்சேர்க்க போகிறது. இப்போவே வந்து 11ஆம் பாவகம் நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. அதாவது மூத்த சகோதரருடைய முழு ஒத்துழைப்பு, மூத்த சகோதரருடைய அனைத்து விதமான சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்தில் அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். வெளிநாடுகளுக்கு போய் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். அதுவும் இல்லாமல் விளையாட்டு போட்டி பந்தயங்களில் கலந்து கொள்பவருக்கு வெற்றியை தரும். இந்த ஏப்ரல் 26க்கு பிறகு நல்ல யோக பலன்களை ராகு தருவார். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். இந்த எடுத்த காரியங்கள்னா நீங்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி இந்த 1.5 வருடங்கள் அந்த ராகு பெயர்ச்சி அடுத்த பெயர்ச்சி வரைக்கும் இந்த 1.5 வருட காலங்களிலே நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும்னா தாராளமாக தொடங்கலாம். நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போய் விடும். அது லாபஸ்தானத்தில் வந்து நிற்கிறதுனாலே உங்களுக்கு நிறைய லாபம், வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் அதை ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய லாபங்கள் கிடைக்கப்பெறும். தொழிலிலே நல்ல மேன்மை ஏற்படும், தொழில் விருத்தியாகும். இந்த 1.5 வருடத்துக்குள்ளே நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தொழில் பல தொழிலாக விரிவடையக்கூடிய அமைப்பை தரும். மேலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அதாவது குடும்பமாகட்டும் மற்றும் வந்து ஒரு விசேஷ காரியங்கள் நடத்தணும், இது மாதிரியான எந்த ஒரு அமைப்பு எடுத்தாலும் இந்த ராகு பகவான் உங்களுக்கு நிறைய சனி கொடுத்தால் எவர் தடுப்பாருங்கிற ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனால் அந்த சனியை போல பல மடங்கு, ஒரு 10 மடங்கு 100 மடங்கு அதிக பலன்களை தரக்கூடிய அதிகாரம் இந்த ராகு பகவானுக்கு உண்டு. அப்போது இந்த ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அப்போது இந்த ராகு பகவான் இந்த 1.5 வருட காலத்திற்கு, அதாவது 26 ஏப்ரலுக்கு பிறகு இந்த மேச ராசிக்கு அனைத்து விதத்திலும் சிறப்பான யோக பலன்களை தரப்போகிறார். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். எல்லா விஷயத்திலும் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த செயலில் ஈடுபட்டாலும், எந்த முயற்சியில் ஈடுபட்டாலும் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப்பெறும். எந்த ஒரு இதுவும் வராது. அதாவது இந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்களினுடைய இந்த சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்களினுடைய அமைப்பு எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் அதனை அப்படியே அபகரித்து கொள்ளக்கூடிய அந்த இடத்தினுடைய அமைப்பு, அந்த இடத்திற்கான அதிபதி, அதாவது அந்த ராசிக்கான அதிபதியினுடைய காரகத்துவம் அனைத்தையுமே எடுத்துக்கொண்டு மொத்த பலன்களையும் அவர்களுடைய அமைப்பிலே அவர்களுடைய அந்த ராகுவினுடைய பலன்களாகவே முழுமையாக இருக்கும். அதிலே அந்த இடத்தினுடைய அதிபதியினுடைய பலன்களும் சேர்ந்து நற்பலன்களாக கொடுக்க போகிறது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற் போன்ற பரிகாரங்களை செய்வதின் மூலம் உங்களுக்கு நல்ல யோக பலன்கள் கிடைக்கப்பெறும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.